வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்களை குறிப்பாக ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி 15ற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்தை சார்ந்து மகிழ்ச்சிகளும் அதிகமாக இருக்கிறதால நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும், மறைமுக எதிர்ப்புகள் குறைந்து எதிர்பார்ப்புகள் குறைந்து உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் பெருகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். கால புருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். மிதுனத்தை பொறுத்தவரை மிருக சீரிசம் 3, 4 பாதம், திருவோதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம் என்று உங்களுக்கு நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுக்கு கேது, ராசியில் குரு வக்கிரமாக, களத்திரஸ்தானத்தில் சூரியன், உங்கள் ராசியின் அதிபதியான புதன் சுக்கிரன் காணப்படுகிறார். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி கிரக நிலைகள் வலம் வர வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்கள், ஜனவரி 11, 12, 13. இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல 19, 20 இந்த 2 நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. அதே போல வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா உங்களுக்கு புதன் பகவானின் அருள் இருக்கிறதுனால புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளா பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கான பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்க விரிவா பார்க்கலாம். உங்களுக்கான பொது பலன்களை பொறுத்தவரை எப்பவுமே இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நிதானமா இருப்பாங்க. நிதானமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எந்த விஷயங்களாலும் உங்க கொள்கையில விட்டு கொடுக்காம நிதானத்தான முன்னேற்றத்தோட காணப்படுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பண வரத்து அப்படிங்கிறது முன்பை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அதிகமா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமா இருக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமா இருக்க காலம் நேரம் இதுங்கிற வேலை நீண்ட நாட்களா உங்களுக்கு நீண்ட நாட்களா தீராம இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இங்க தீரப்போகுது, குறைய போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுவரை இருந்த மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி அதன் வலையில உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல நீங்க இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். சாதகமான முடிவுகள் வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் வரப்போகுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமானவர்களோட நேரம் செலவழிக்கிறதுக்கான காலம் நேரம் இந்த நேரத்தில் அதிகமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வரப்போறார். சுக்கிரன் வரதுனால உங்களுக்கு என்ன ஆகுனா உங்களோட சொல்லாற்றல் காரணமாக நீங்கள் பல்வேறு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் அருளால் உங்கள் பொருளாதார நிலையும் உங்களோட நிலைமையும் மேம்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நோய் இதெல்லாம் நீங்கி, நோய் உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்க போது. இதெல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்க உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திட்டமிட்டபடி திட்டமிட்டது போல நடக்கும். ஆனால் லாபம் மட்டும் திட்டமிட்டதோட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. உங்க பழைய பாக்கிகள் இந்த கால நேரத்தில் உங்களோட பழைய பாக்கிகள் வசூலாகிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத நிதி உதவிகள், அதாவது உங்க தொழில் வியாபாரம் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் பெறதுக்கான நிதி உதவிகள் உங்களுக்கு இங்க சிறப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறப்போ உங்களுக்கு வெற்றிகளும் அதிகமாக இருக்கும். அதே போல அரசு சார்ந்த துறைகள் மூலியமா வந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள், ஏற்றங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. இப்படி சாதகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிலையான ஏற்றத்தோட சேர்த்து வெற்றிகளும் கிடைக்க போகுது இந்த கால நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. இதே போல ராசி பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைவா லைக் போடுங்க. அதே போல நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா வேலை பளு, வீண் அலைச்சல் இது ரெண்டுமே குறையும். முன்பு இருந்ததை விட உங்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையிறப்போ நீங்க உங்க வேலையில சரியா செய்ய முடியும். அதே போல இப்படி சரியா செய்யறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஏற்றங்கள், அதாவது உங்கள் மேல் அதிகாரியிடமிருந்து உங்களுக்கான பதவி உயர்வு இல்லை அதிகார உயர்வு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் கிடைக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்க பேச்சு திறமையால எல்லா காரியங்கள்லையும் வந்து நீங்க வெற்றி பெற போறீங்க. வெற்றி பெறது மட்டும் இல்லாம எல்லா காரியத்திலையும் சமாளித்து ஏற்றங்களை பெற போறீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சாமர்த்தியமான பேச்சு உங்களை ஏற்றத்துல கொண்டு போறது மட்டும் இல்லாம குடும்பத்துல இந்த கால நேரத்துல இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். இப்படி நிம்மதியான சூழல் உருவாகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க குடும்பத்தை சார்ந்து ஏற்றங்களும் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அன்பும் பாசமும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்க தேவைகள் அறிந்து செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக வாங்குவீங்க. இப்படி வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்குறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக கிடைக்கும். அதே போல் உங்களோட பிள்ளைகள் மூலியமா உங்களுக்கு பாராட்டும் பெருமைகளும் கிடைக்கிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு அவங்களால கொஞ்சம் கூடுதல் செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் ஏற்றங்களையும் வெற்றிகளையும் இந்த கால நேரத்தில் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எடுத்த காரியத்தை சிறப்பாக இந்த கால நேரத்தில் முடிக்க போறீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலைமை மேம்படும். இந்த பொருளாதார நிலைமை மேம்பாட்டால் நீங்கள் வந்து ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் மகனம் மகிழ்ச்சியோட இந்த கால நேரத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இப்படி வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற்றுத்தரும் வேளையில இது உங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பாக அமைய போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்களை மட்டும் நீங்கள் இந்த கால நேரத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கவனமாக செயல்படுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களை தரது மட்டும் இல்லாமல் உங்களோட பேச்சு திறமையால் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பல்வேறு வெற்றிகளை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்க பெற போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்க உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல மற்றவர்கள் செய்யும் செயல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் தரும் விதமாகவும் உங்களுக்கு நன்மை தரும் விதமாகவும் அமைய போகுது. அதே போல் நீங்கள் தொழில் சார்ந்த துறைகள் இருக்கீங்கன்னா அந்த துறைகளில் வந்து உங்களுக்கு தொட்டதெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சு உங்களுக்கு வெற்றிகளை அள்ளி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மேலிடத்துல இருந்தோ அதே போல் முக்கியமாக தலைமையிட்ட வந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட விடாமுயற்சி இந்த கால நேரத்தில் கைகூடி வரப்போகுது. அது போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு அதே போல வந்து அதிகார உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. அப்படி செயல்படுறப்ப என்ன ஆகுனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீண் பகைகள் எல்லாமே தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் ராகு ரெண்டு பேரும் வரதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சில பொறுப்புகள் அதிகமாக வரும். இந்த பொறுப்புகளால் நீங்கள் ஏற்றத்தையும் உங்களுக்கு நன்மைகளையும் பெற்றுத்தர போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த கால நேரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் அலைச்சல்கள், பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் அப்படிங்கிறது குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முன்னேற்றமும் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்வியில் இருந்த பயம் நீங்க போகுது. கல்வியில இருந்த பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம எதிர்காலத்துக்கான திட்டங்கள் போடுவீங்க. அந்த திட்டங்களால உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆசிரியர்களோட உதவி இந்த கால நேரத்துல அதிகமாக கிடைக்க போகுது. ஆசிரியர்களோட உதவினால நீங்க பல்வேறு விஷயங்களை சாதிக்க போறீங்க. இப்போ உங்களுக்கான பரிகாரங்களை பார்த்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க விஷ்ணுவின் ரூபங்களை தீபம் ஏற்றி வணங்கி வரங்க. வணங்கி வரப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு ஏற்கனவே வீண் அலைச்சல்கள், தடைகள், தாமதங்கள்லாம் குறையும்னு சொல்லியிருக்கோம். அது மேலும் குறையிறதுக்கான அருளையும் ஆசையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணு பகவானின் ரூபங்கள் தரப்போறாங்க. அதே போல உங்களுக்கு மனோபயம், மனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே குறைய போது. அது மட்டும் இல்லாமல் உங்க மனசுல தேவையில்லா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த கால நேரத்துல சிறப்பா நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம இங்க முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 3, 4 பாதம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். ஒரு சில விஷயங்கள், எந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் நீங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த உழைப்போட ஏற்றம், வேகம், தாக்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு சோர்வை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் 2 மடங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரத்து சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் அதை வந்து பொண்ணா பொருளா வீடா மனையா மாத்துறதுக்கான அருள் ஆசி எல்லாமே உங்களுக்கு இருக்கு. அதே மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. இப்படி அனுசரித்து போறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மை தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல திட்டமிட்ட காரியங்களை நீங்க வந்து சிறப்பாக செயல்பட்டு திட்டமிட்டபடி முயற்சியில வந்து எல்லாத்தையுமே முன்னேற்றங்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்க திட்டமிடுதல் இந்த கால நேரத்துல சிறப்பாக அமைய போகுது அப்படின்னு சொல்ற வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போறீங்களா அங்க மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட இந்த நேரத்துல கனிவா நடந்துக்குவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உழைக்கிறீங்க, எவ்வளோ கடினமாக உழைக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பதவி உயர்வு அல்லது பண உயர்வு இது ரெண்டுல ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் எல்லா காரியங்களையும் நீங்கள் திட்டமிட்டபடி செய்ய போறீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனது நிம்மதி அடையும். இந்த கால நேரத்தில் பண வரத்து அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு முக்கால்வாசி பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கான முக்கால்வாசி பிரச்சனைகள் முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கிறதுனால கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவரோட அதிகமாக உதவிகளும் செய்வீங்க. இப்படி எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும் விஷயமாகவும் ஏற்றம் தரும் விஷயமாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கால நேரம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இதுவரை நீங்கள் வந்து பின்தங்கிய நிலையிலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய தடுமாற்றத்தோடு இருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து இப்போ வந்து மாறப்போகுது. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மீண்டு வர போகிறீங்க. மீண்டு வர்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்து வைக்கிற பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். முன்னேற்றம் அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தீயோர் சேர்க்கை, தேவையில்லாத தீயோர் சேர்க்கையை கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக பார்க்கப்படுது. அப்படி தவிர்க்க போயிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கள் விடுபட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை இது மட்டும் நீங்கள் வந்து முக்கியமாக பார்க்கணும். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றம் தரும் விதமாகவும் சிறப்பாகவும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல தேவைகளை அறிந்து உங்க தேவைகள் என்னென்னவோ அந்த தேவைகளை வந்து அறிந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் அந்த தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்வீங்க. அப்படி பூர்த்தி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே மன நிம்மதி அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல இதுவரை உங்களுக்கு அவப்பெயர் ஏதாவது இருந்தது கூட அந்த அவப்பெயர் எல்லாம் நீங்கி உங்களுக்கு அதிகார தோரணையில காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம் ஏற்றமும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேலை அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1 2 3 பாதம். இந்த புனர்பூசம் 1 2 3 பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி அந்த துறையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்கிறதுக்கான பொன்னான வாய்ப்பு காணப்படுது. அதே போல் வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் இல்லை அதிகமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த அலைச்சல்கள் தாண்டி உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். இந்த கால நேரத்தில் நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது என்னென்னா உங்கள் உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் உடைமைகளை பத்திரமா வச்சுக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள் வந்து நீங்கள் எளிதில் வெளியே வர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்களோட புதிய சேர்க்கை, அதாவது புதிய நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு வெற்றி பெறும் விதமாகவும் ஏற்றம் பெறும் விதமாகவும் அமையப்போது. இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி.